அன்பும் பண்பும் நிறைந்தோறும் அறிவினால் ஆற்றல் சிறந்தோறும் கவிதையை மலை என பொழிவோரும் கானத்தையே இசையாக அமைப்போரும் இப்புவியிலே பிறந்த நாம் எல்லோரும் இறைவா என்று கற்றுணர்ந்து பல பல நன்னூல் புத்தகங்களை கற்று உணர்ந்திருக்கக்கூடிய மாபெரும் புண்ணியம் நிறைந்த ராஜ திருசபையிலே ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் மார்ச்சுமை தாங்கிய பெரியவர்களும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய நமது சகோதர சகோதரிகளும் அனைவற்று பேர் ஒன்றை சேர்ந்து விராடபருவம்.
ஆமாங்க. ஆமா ராஜா. சரி. ஆஹா. உண்மைதான். அப்பமார்களும் தாய்மார்களும் ஆமா ராஜா.
எப்படி விராடபருவம் இந்நாடகத்திலே ஒரு அத்தியாயம். என்ன நாடகம்? மாடுபிடி சண்டை. உண்மைதான். இந்த மாடுபிடி சண்டை என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே சபை நாடி நான் வந்தபடியால் நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் எப்பேற்பட்டவன், என்னுடைய தாய் தந்தை யார், நான் எந்த நாட்டு அரசன் தெரியுமா?
ஆமா ராஜா. ஆமா ராஜா. ஆமாங்க சாமி, நீங்க சொன்னா ஒண்ணு ஒண்ணு சொன்னா எனக்கு தெரியுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சொல்லாவிட்டால் அப்படி நான் யார் என்பதை கூறி வருவேன்.
தொட்டு போட்டாலும் வராதுங்க. சொல்லுங்க ராஜா. ஆரம்பது முன்னூறுங்க போய் சொல்லுங்க.
ஆரம்பது தெரிவிக்கிறேன். அந்த மத்த தன்னையாலும் என்பா திரிகர்த்தான் என்ன பேரு என்ன தோழன்மாரே. அந்த மத்த தன்னையாலும் அந்த திரிகர்த்தான் என்ன பேரு என்ன தோழன்மாரே. ஒரே அந்த சித்திர வடிவம் ஏறி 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 ஏய்
போறாஜா அப்படி ஆமாங்க.
இதோ அட நானே நானே.
முருகா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா?
கவலன், சுத்த பலமா சுடாத பலமா?
இது ஒண்ணு இல்லைங்க.
இதில் யார் ஔவையார், இதில் யார் முருகப்பெருமான்?
வந்து எங்க கவுண்டர் தான் பொட்டிக்காரர் தான், அவர் தான் முருகன்.
சரி, ஏடா சுட்ட பழம் வேணுமா சுடாத பழமா வேணுமான்னு கேக்குற. அப்ப இதுல யார் ஔவையாரு, இதுல யாரு முருகப்பெருமான்?
ஏச்சாமி அதெல்லாம் சொல்ல இல்லைங்க, அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லுங்க.
அப்படியா
ஆமாங்க.
கவலா, என்னுடைய நாடு என்ன, என்னுடைய நாட்டின் சிறப்புகள் என்னவென்று தெரியுமா?
ஓய், தெரியாதுங்க, சொன்னா தான் தெரியும்.
கவலா, வளையாத நதிகள் கூட வளைந்து வளைந்து ஓடக்கூடிய நீர்த்தார்ந்த புண்ணிய பூமி என்னுடைய நாட்டின் பெயர்.
சரி, ஆமா. உங்க நாடு?
என்னுடைய நாட்டின் பெயரோ மச்ச தேசம் என்று தெரிவிக்கலாம்.
ஓ, மச்ச தேசம்.
உண்மைதான் ஏப்பா?
சாமி, மச்ச தேசம்னா அதுக்கு உங்க நாடோ மச்ச தேசம்.
ஓஹோ, உண்மைதான்.
உங்க பேரு?
இந்த மச்ச தேசத்தை பரிபூர்ணமாக ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர் என்ன?
என்ன பேரு?
வீரம், வீரம், புஜோல பராக்கில படித்த யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், மல்யுத்தம், வில்யுத்தம், கதாயுத பயிற்சி என்று சொல்லக்கூடிய அனைத்து வித்தைகளுமே கற்றுணர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய பெயர்தான் மச்ச தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னன் திரிகர்த்தராஜ என்னுடைய பெயர்.
சரி. சரி. மன்னனுக்கே, மன்னனுக்கே. வாங்க வாங்க. ஆனா உங்க பேரு திரிகர்த்தன்.
இறப்பா இறப்பா.
ஏசாமி, உங்க பேர் திரிகர்த்தன் சொன்னீங்களே, நாடு மச்ச தேசம், திரிகர்த்த மன்னன் நீங்க.
ஆமா, திரிகர்த்த மன்னன், திரிகர்த்த மன்னன்.
ஓ, திரிகர்த்த மன்னன்.
அப்படி
நாடு உங்களது மச்ச தேசம்.
மச்ச தேசம். உண்மைதான் கவலா.
ஆனா மச்ச தேசத்தை ஆண்டு வந்தீங்க.
அப்படி எல்லாம் இருந்தாலுமே நான் வேடு விட்டு வெளியே வந்தவுடனே என்னுடைய வேடத்திற்காக இல்லை என்று சொல்லாமல் படிக்கு 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய் என்று வாரி வழங்க இன்னும் பேர சொல்லிட்டு இருந்தா லேட்டா போயிருமா?
அது உங்க தாய் தந்தை யாரு? சரி.
இல்ல காசு ரெடி. அதனாலே என்னுடைய வேடத்திற்காக அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல வழங்களுமே 10 ரூபாய் கொடுக்க மறுவேனைக்காக ஆயிரமாக வளர்ந்து அன்னொரு குடும்பங்களிலே மலையாள துன்பம் இருந்தாலும் பணிப்பாடு நீங்கி அந்த அம்மனுடைய ஆலயமானது எப்படி நாளுக்கு நாளும் பேருக்கும் பெருக்குமாக மேலோங்கி வளர்கிறதோ அது போல அந்த ஒரு குடும்பங்கள் எல்லாம் பாலாறு செல்மை வாழ வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
ஆமாங்க. ஆமாம்மா. சரி.
நன்றி, வணக்கம்.
ஏசாமி பகவானே.
கபலான், அப்படி மச்ச தேசத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய வேறு திரிகர்த்த மன்னனாக நான் இருந்தாலுமே என்னுடைய தாய் தந்தையர் யார் என்று தெரியுமா?
ஆமாங்க.
தெரிவிக்கிறேன். என்னை 10 மாதம் சுமந்து அன்னையாரோ
சொல்லுங்க. ஆமா, என்ன அப்படி
மாதவா என்ன தாயாரோ நண்பா மாணிக்கவல்லி
தாயோ மாணிக்கவல்லி.
தாயாரோ மாணிக்கவல்லி செடி முந்தி ஜவ கடந்து 300 நாள் சுமந்து
சரி சாமி. எப்படி சாமி? ராஜா
மாதவா என்ன தந்தையாரோ நண்பா மாணிக்க ராஜா என்ன தந்தையாரோ மாணிக்கராஜா எந்த தாயின் பேரு நண்பா மாணிக்கவல்லி.
ஓ தாயோ மாணிக்கவல்லி.
கவலான்
சாமி
என்னுடைய தாய் தந்தை யாருன்னு தெரியுமா?
தெரியாது, சொன்னாதான் தெரியும்.
10 மாதம் 300 நாள் 36,000 தச வினாடிகள் தன்னுடைய அங்கத்திலே சுமந்து ஈன்றெடுத்தார்களே.
ஆமா ஆமா.
என்னுடைய தாய் தந்தை யாருன்னு தெரியுமா?
யாருங்க?
தந்தையாரோ மாணிக்கராஜன்.
மாணிக்கராஜன்.
உண்மைதான்.
ம்.
தாயாரோ மாணிக்கவல்லி.
மாணிக்கவல்லி.
உண்மைதான்.
மாணிக்கராஜனுக்கும் மாணிக்கவல்லிக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
சரி. ஓஹோ. கவலா, நாங்களோ இரண்டு பேர் அண்ணன் தம்பிமார்கள்.
ஆமாங்க. யார் யாரு?
யார் யார்?
ஆ
முதன் முதலாக பிறந்த எனக்கென்று ஒரு அண்ணார்.
சரி.
அன்னாருடைய பேரோ திடராஜன்.
சரி.
என்னுடைய பேரோ திரியர்த்தராஜன்.
ஆ சரி ஆஹா.
உண்மைதான். திடராஜனுக்கும் திரியர்த்தராஜனுக்கும் தாய் தந்தையாரோ மாணிக்கராஜனும் மாணிக்கவல்லியும்.
சரி. ஆமா சாமி. உண்மைதான்.
அப்படி பிறந்திருந்தாலுமே கவலா, இந்த ஒரு நாட்டிற்கு ஒரு இளவரசன் இருக்கலாம்.
மகனே, ஆமா உண்மைதான்.
உண்மைதான்.
ஆ
ஆனால் ஒரு நாட்டிற்கு மன்னனாக வேண்டும் என்றால் அந்த இளவரசனுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கணும்.
ஆமா ஆமா. ஒரு காலங்காலத்தில் ஒரு காரியம் பண்ணிருக்கணும்.
இது என்னடா காரியம்? என்ன இளவு காரியமா? என்ன காரியம் பண்ணிருக்கணுங்கிற?
இல்லைங்க, அதாவது ஏங்க
என்னடா காரியம்? என்ன காரியம்?
ஐயா ஐயோ ஐயா காரியத்துக்கு போறேன்.
டேய் அட சண்டாளசன். ஓயா
சுபகாரியம் கல்யாணம் பார்த்துட்டு போறோம்.
ஐயோ, இது உனக்கு தேவையா கோமாளி?
அதேதான்.
யாருன்னு தெரியுமா?
யார் சாமி? மாலையீடு தேவி யாரு?
10 பேர் சபை அருகே பச்சை பந்தலுக்கடியில் நான் தொட்டு தாலி கட்டிய என்னுடைய ஆசை மனைவினுடைய பேர் என்னன்னு தெரியுமா?
ஆ சரி. ஆ என்ன சாமி பேரு சொல்லுங்க.
என்னடா என்னமோ அடிக்கிற மாதிரி கேக்குற?
இல்லை சாமி, சொன்னா தானே தெரியும்.
கவலா, இந்த திரிகர்த்தராஜனுடைய ஆமா ஏப்பா உண்மைதான்.
ஆ ஏங்க நீங்க மகாராஜா, நான் மந்திரி. ஆ ஏங்க நான் மந்திரி, நீங்க மகாராஜா.
மகாராஜன்.
அதனால நீங்க மாலையீடு தேவி யாரு?
சரி.
அந்த அம்மா பேர் சொன்னா தெரியும்.
அப்படியா?
ஆமா.
என்னுடைய புத்திசாலி மந்திரி அல்லவா?
நீ சொன்னா
என்னரும் என் அருகாமையில இருந்து கொண்டு எனக்கு நல்ல நல்ல யோசனையை சொல்லித் தரக்கூடிய புத்திசாலி மந்திரி நீ.
ஆமாங்க. ஆமாம் ஆமா ரொம்ப ஆமாம் உண்மைதாங்க.
அப்படி இருக்க உனக்கு தெரியாமல் தான் இருந்து விடுமா?
ம் அது தெரியாதுங்க.
ஏன் இந்த குசலங்கள்?
ஆ சொல்லு பாக்கா.
இது கவலா, இந்த மச்ச தேசத்தை பரிபூர்ணமாக ஆண்டு வந்தாலுமே கவலா, எங்களுக்கென்று மிகப்பெரிய விதிவசம் ஏற்பட்டதே கவலா.
சரி சாமி. பகவானே. சரி சரி பகவானே.
நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
சாமி பகவானே. மகாராஜா மகாராஜா, அதாவது இது வரைக்கும் நீங்க சொன்னீங்க.
ஏப்பா உண்மைதான்.
உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஏப்பா சரி,
மச்ச நாடுன்னா மச்சம்னா என்ன? நாளைக்கு திங்கக்கிழமை. கறி எடுக்கலாம். ஆ சொல்லு. ஆ உலகத்தை 56 தேசத்துலையும் இந்த மாதிரி.
உண்மைதான்.
நாடு பேருடைய அப்படி அந்த நாட்டில் நீங்க பிறந்து உங்களுக்கு என்ன சமயம் வந்தது பிரச்சனை?
உண்மைதான். சரி, கவலா, இந்த மச்ச தேசத்தை நாங்கள் ஆண்டு கொண்டு வந்தாலுமே எங்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியுமா?
ஆ ஆ என்ன சமயம் நடந்தது?
இந்த மச்ச தேசத்திலே வாழ்ந்து வருகிறோமா?
பின்ன எங்க இருக்கிறீங்க சொல்லுங்க ராஜா.
இப்போது எங்க தெரியுமா வாழ்ந்து கொண்டு வருகிறேன்? உலகத்தின் 56 தேசங்களிலே தலைநகரமாக வெளிவரக்கூடிய டில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்திலே வாழ்ந்து வருகிறேன் கவலா.
ஆமா சாமி, இப்ப மச்சத்தாசை விட்டு டெல்லி அஷ்டாபுரம் இருக்கிறீங்களா?
உண்மைதான்.
அப்ப ஏன் என்ன காரணம் சொல்லுங்க.
என்ன காரணம் என்று தெரியுமா? எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு குடும்பம், எனக்கென்று ஒரு மக்கள், அப்படியெல்லாம் வாழ்ந்து வந்தாலுமே அந்த மச்ச தேசத்தை விட்டு விட்டு இந்த அஸ்தினாபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய காரணமானது என்ன என்ன தெரியுமா கவலா?
சரி, ஆமா, ஆமா சாமி, அதான் கேட்டேன்.
யாராலுமே வெல்ல முடியாத ஒரு கொடிய அரக்கனாக விளங்கி வரக்கூடிய யார்?
சரி,
கீசகன்.
ஆ கீசகன்.
உண்மைதான், உண்மைதான்.
ஆ
அந்த கீசகனாகப்பட்டவனோ எங்களுடைய நாட்டை அபகரிப்பதற்காக எங்களுடைய நாட்டிற்கு வந்தார்.
சரி சாமி. ஆ சரி சாமி.
அப்படி நாட்டிற்கு வந்த உடனே நீ யாரடா? என்னுடைய நாட்டிலே பங்கு போட்டுக் கொள்வதற்கு நீ யார்? மாமனா, மச்சானா, அண்ணனா, தம்பியா, என் உடன் பிறந்தவனா, அல்லது என்னுடைய ரத்த சுகமா என்று நான் கேள்வி கேட்டதற்கு இந்த வீரவசனால பேசாத, மரியாதையா நாட்டை கொடுத்துட்டு திரும்ப பார்க்காம அப்படி ஓடி போயிரு அப்படின்னா.
ஏன்னா அவன் ஆர்ப்பாட்ட கீசகன், அட்டுழி அக்கிரமம், அவனை மீறி எதுவும் நடக்காது.
உண்மைதான், எதுவுமே நடக்காது என்பதற்காக என்னிடத்திலே நாட்டை கேட்க வந்தார்.
சரி சாமி. ஆ சரி
அப்போது நான் என்ன செய்தேன்? அடே சண்டாளா, சதிக்காரா, சதிக்காரப்பட்ட பலிக்காரனே, உன் உயிர் மீது ஆசை இருந்தால் எடுத்துக்கொள் வாளை, தடுத்துக்கொள் உனக்கு வரக்கூடிய சாவை என்று சொல்லி நாங்கள் சமர்வாறு செய்யும் பொழுது அவனுடைய அடி உதைக்கெல்லாம் பயந்து கொண்டு என்னால் பொறுக்க முடியவில்லையப்பா.
சரி சாமி. சரி சாமி.
அதனாலே அவன் கேட்ட பிரகாரமாகவே என்னுடைய மச்ச தேசத்தை அவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு இப்போது அடைக்கலமாக எங்கே வாழ்ந்து வருகிறேன்? அஸ்தினாபுரத்திலே துரியோதன மன்னன் இடத்தில் வாழ்ந்து வருகிறேன்.
சரி பகவானே.
கவலா, அப்படியெல்லாம் வாழ்ந்து வந்தாலுமே என்னுடைய மனைவியாளை நான் இன்று சந்திக்க வேண்டும்.
சரி சாமி. ஆமா, அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
சரி இந்த மகாராஜா,
அப்படியா?
நான் வந்த காரணம் அஷ்டாபத்தாளருடைய திருவேறு மன்னன் உங்களை அழைத்தார்.
என்ன தேடி வந்த என்ன காரணம்? சரி, அப்படியா?
ஆமா சாமி.
வா போகலாம்.